ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்ற தலைப்பில் பதங்கள் 17, 18. பதம் 17. யதோ ந கஷ்சித் க்வச குத்ரசித்வா தீனக ஸ்வமாத்மானம் அலம் ஸ்மர்த்தக விமோச்சிதும் காமதிருஷாம் விஹார கிரீடா மிருகோ யன்னிகடோ விசர்க. பதம் 18. ததோ விதூராத் பரிஹிருத்ய தைத்யா தைத்யேஷு சங்கம் விஷயாத்மகேஷு உபேத நாராயணம் ஆதிதேவம் சமுக்த சங்கைரிஷிதோ அபவர்க. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போர்ட் இதில் பார்க்கலாம். ஒருவன் குடும்ப வாழ்வெனும் பாழும் கிணற்றை விட்டு வெளியேறி வனம் புகுந்து பரமபுருஷரின் திருவடி தாமரைகளில் தஞ்சமடைய வேண்டும் என்ற தத்துவத்தை பிரகலாத மகாராஜா மீண்டும் இங்கே வலியுறுத்துகிறார். ஹித்வாத்ம பாதம் கிரகம் அந்த கூபம் வனம் கதோ யத் தரிம் ஆஸ்ரயேத. குடும்பத்திடம் உள்ள அளவு கடந்த பாசத்தினாலும் பற்றினாலும் யாரும் எப்பொழுதும் எந்த இடத்திலும் விடுதலை பெற்றதாக வரலாறு இல்லை. அறிவாளிகளைப் போல காணப்படுபவர்களிடம் கூட அதே குடும்ப பற்று இருக்கவே செய்கிறது. அவர்கள் புலன் இன்பத்தில் பற்றுடையவர்களாக இருப்பதால் வயதான பருவத்தில் கூட குடும்பத்தினரின் சகவாசத்தை விட முடியாதவர்களாக இருக்கிறார்கள். என் மைதுனாதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம் என்று சில முறைகள் நாம் குறிப்பிடப்பட்டிருப்பது போல பெயரளவே ஆன குடும்பஸ்தர்கள் சிற்றின்பத்தினால் மட்டுமே கவரப்படுகின்றனர். இவ்வாறாக விலங்கிடப்பட்ட குடும்ப வாழ்விலேயே தங்களை அவர்கள் வைத்து கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தங்களைப் போலவே தங்களுடைய குழந்தைகளும் அவ்வாறு விலங்கிடப்படுவதையே அவர்கள் விரும்புகின்றனர்.
பெண்களின் கைப்பாவையாக இருக்கும் அவர்கள் பௌதீக வாழ்வின் இருண்ட பிரதேசங்களுக்கு இழிவடைகின்றனர். அதாந்த கோபிர் விசதாம் தமிஸ்ரம் புனக புனச்சர்வித சர்வநானாம். தங்களுடைய புலன்களை அடக்க முடியாத காரணத்தால் அவர்கள் மென்றதையே மெல்லும் ஒரு வாழ்வை தொடர்ந்து இருளடர்ந்த பிரதேசங்களுக்கு இழிவடைகின்றனர். ஒருவன் இத்தகைய அசுரர்களின் சகவாசத்தை விட்டுவிட்டு பக்தர்களின் சகவாசத்தை நாட வேண்டும். இவ்விதமாக பௌதீக பந்தத்திலிருந்து ஒருவனால் விடுபடுவது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 6 அசுரத் தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதங்கள் 17, 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரே போல்.